அதை மோதி அந்த கருத்தை தகர்ப்பதற்கு, வீழ்த்துவதற்கு பதிலாக தனிமனித தாக்குதலிலும் அவர் குடும்பத்தில் உள்ள பெண்களின் மீதும் ஆபாசமான அநாகரிகமான வார்த்தைகளை வீசி விமர்சிப்பதென்பது இவர்கள் போராடி பெற்றுத்தந்த பெண்ணிய. இந்த திராவிடம் என்கிற சொல்லையே கால்டுவெல் போப் மனுஸ்மிருதியில் இருந்துதான் எடுத்தேன் என்று சொல்கிறார். இப்போது கூட காஞ்சி சங்கர மடத்திற்கு ஒரு இளைய மடாதிபதியை தேர்வு செய்திருக்கிறார்கள். அவர் பெயர் டிராவிட் என்றுதான் முடியும். இவ்வளவு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் வைக்கிறார் என்றால், மதிப்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்களின் மகன் திராவிட பொங்கல் வைத்தால் மானத்தமிழ் மறவன் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன். இந்த நாட்டுல அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன். காவிரியில தண்ணி வாங்கி தர துப்புள்ள உனக்கு பொங்கல் எங்க பொங்குது? திராவிட பொங்கல். எதற்கு இந்த திராவிடம்? இன்று வரை நம்முடைய பெருமகனார் ஐயா வீரமணி அவர்கள் தமிழர் என்று இருந்தால் நானும் தமிழன் என்று வந்திருப்பான். அவன் எப்படி வருவான்? நானும் தமிழன் என்று வருவான். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் வர முடியாது, நான் தமிழன் இல்லை. இப்ப தெரியுதா? தமிழர் அல்லாதவன் வசதியாக என் தாய் நிலத்தில் வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்குழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? என்ன புலி நாய் குறைக்கிறதுக்கு பதறாது, புரியுதா? நான் புலி, நீ திராவிட பண்ணி.